வணக்கம். மகாபாரத பாத்திரங்களுள் சிரஞ்சீவியாகிய பாத்திரம் யார் என்று கேட்டால் துரோணர், கிருபி இவர்களுடைய மகனாக பிறந்த அஸ்வத்தாமன். இவன் சிரஞ்சீவி. சிரஞ்சீவி என்பவர்கள் அவர்களுக்கு இறப்பு கிடையாது என்பது நம்முடைய புராணங்களில் நம்பிக்கை. இவர்கள் ஏழு பேர் என்பார்கள், பதினாலு பேர் என்பார்கள். நமக்கு தெரிந்து விபீஷணன் சிரஞ்சீவி, ஆஞ்சநேயன் சிரஞ்சீவி, அஸ்வத்தாமன் சிரஞ்சீவி. சிலரை வாழ்த்துற போது கூட சிரஞ்சீவி யாரு அப்படின்னு நம்ம ஒரு வார்த்தை சொல்கிறோம் இல்லையா? அப்போ நம்ம தெலுங்கு நடிகர் சிரஞ்சீவின்னு நினச்சிடக்கூடாது. சிரஞ்சீவினா காலங்காலத்துக்கு இருப்பவர்கள் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிறணும். இந்த அஸ்வத்தாமன் வந்து பாரதத்தினுடைய முக்கிய பாத்திரங்களில் ஒருவன். யாருடைய மகன்னு நான் சொல்லிட்டேன். கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் ஆசிரியராக இருந்த துரோணருடைய மகன்தான் அஸ்வத்தாமன். அதோடு மட்டுமில்லை, அர்ஜுனனுக்கு நிகரான வீரமுள்ளவன், அர்ஜுனனை காட்டிலும் சில செய்திகள் தெரிந்தவன். ஏகலைவன் தன்னுடைய தந்தையாரை உருவமாக வைத்து கொண்டு வழிபட்டு சில வித்தைகளை கற்றுக்கொண்ட போது அந்த வித்தைகளை தன்னுடைய தந்தை தனக்கு கற்றுத்தரவில்லையே என்ற கோபம் கூட அவனுக்கு வந்ததாம். அப்போது அவர் சொல்லுகிறார், நான் கற்றுத்தரவில்லை, ஆனால் அவன் என்னை கற்றுக்கொண்டான். துரோணர் அவருடைய வார்த்தையை பாருங்க. வாத்தியார்கிட்ட படிக்கிறது வேற, வாத்தியாரையே படிக்கிறது வேற. ஏகலைவன் வாத்தியாரையே படிச்சிட்டான். அதனால தான் அவன் வந்து அர்ஜுனனுக்கு தெரியாத, அஸ்வத்தாமனுக்கு தெரியாத விஷயங்களெல்லாம் அவன் தெரிஞ்சு வச்சிருந்தான். சரி, அது பயன் இல்லாமல் போச்சு, அது வேற விஷயம் பார்ப்போம். இந்த அஸ்வத்தாமனுடைய இளம் வயதில் குழந்தையாக இருந்தபோது இவனுக்கு பால் ஊட்டுவதற்கு வீட்டில் உணவு கிடையாதான், பால் கிடையாதான். துரோணர் ஆசிரியர் தான், வில் பயிற்சி மிக்கவர் தான், பரத்வாஜருடைய மகன் தான், சாஸ்திரங்கள் கற்றவர் தான். ஆனால் வழி இல்லை பிழைப்புக்கு. அவருடைய நண்பன் தான் துருபதராஜன். அப்போ போய் என்ன கேட்டாராம், என் பிள்ளைக்கு பால் கொடுப்பதற்கு ஒரு பசுமாடு வேணும்னு கேட்க போனாராம். அவமானப்பட்டு திரும்பினாராம். அது வரைக்கும் அந்த குழந்தைக்கு என்ன பால் கொடுத்தாங்களாம், மாவை கரைச்சி அந்த அம்மா பாலாக கொடுக்குமா. முதல் புட்டிப்பால் குழந்தை அஸ்வத்தாமன் தாங்க. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல் டெஸ்ட் டியூப் பேபி அவங்க அப்பா தான். யார்? துரோணாச்சாரியார். இன்றைக்கி நம்ம விஞ்ஞானத்தோடு ஒத்து பேசுகிறோம்னா ஆயிரம் விஷயம் பேசலாம். இந்த அஸ்வத்தாமன் எல்லா பயிற்சிகளிலும் வல்லவன். சரி, இவன் எல்லா பயிற்சிகளிலும் வல்லவனாக இருந்தாலும் கூட துரியோதனனுக்கு மிக நெருங்கிய நண்பன். பாண்டவர்களில் அர்ஜுனனையும் மற்றவர்களையும் பாராட்டு வாழ்ந்தவரை அவங்களோட அவ்வளோ ஒட்டி உறவாட மாட்டான். ஏன்னா அரசர் வீட்டு பிள்ளைகளோடு இருக்க வேண்டும் என்பதால் இவனுடைய எண்ணம். அது மட்டுமில்லை, தனக்கு அரச பீடம் கிடைக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கையை அவன் எப்போதும் வைத்துக்கொண்டே இருந்தான். தான் அரசனாக வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவன் வந்து நினச்சிக்கிட்டே இருந்தான். அதுக்கான சில விஷயங்களையும் கற்று வைத்திருந்தான். ஆனால் கதையில் நாம் பார்க்கிற போது அஸ்வத்தாமனுடைய கனவுகளெல்லாம் முறிந்து போகிற வகையிலே கிருஷ்ணன் தூது வருகிற போது ஒரு செயலை செய்து காட்டுகிறார். இதுதான் அவனுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொடுத்தது. கிருஷ்ணன் தூது வந்தார்.
போர் உறுதின்னு ஆயிடுச்சு. சரி, போர் வேணாட்டி அஞ்சு கிராமம் கொடு, அஞ்சு ஊர் கொடுன்னாரு. அதெல்லாம் தரமாட்டேன், யுத்தம் வரணும்ட்டான். சரி, யுத்தம் இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் போயிட்டு வரேன்னு போகிறப்ப அவர் வழி அனுப்புறதுக்கு வந்த அஸ்வத்தாமன்ட்ட கிருஷ்ணர் என்ன பண்ணாராம், அரமணை வாசலில் வச்சு தான் மோதிரத்தை கழட்டி கீழே விட்டாராம். உடனே அவன் பார்த்துட்டு, கிருஷ்ணா மோதிரம் கீழே விழுந்துருச்சேன்னு உடனே எடுத்து அப்படி கையில் கொடுத்துருக்கான். அந்த நேரம் பார்த்து அவர் மேலே ஆகாயத்தில் பாரு, அஸ்வத்தாமா மேலே பார்த்தியா சூரியன் கோட்டை கட்டியிருக்கிறத பார்த்தியா அப்படின்னாராம். அவன் மேலே நிமிர்ந்து பார்த்துருக்கான். இதை துரியோதனங்கிட்ட சகுனி சொன்னான், துரியோதனா அஸ்வத்தாமனை நம்பாத, அங்கே பாரு, அவன் கிருஷ்ணனுக்கு மண்ணை எடுத்து கையில் சத்தியம் பண்ணுறான். ஆகாசவாணி பூமாதேவி சத்தியமா நான் உன் கூட தான் இருப்பேங்கிறான். யுத்தம் வரப்போது, தேர்தல் வர்றப்ப கட்சிகள் வந்து ஆள் சேர்க்குற மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆள் சேர்ப்பாங்க, சந்தேகமும் படுவாங்க. இப்போ துரியோதனனுக்கு மனசுக்குள்ள அஸ்வத்தாமனை நம்பக்கூடாதுங்கிற ஒரு விதையை சகுனி போட்டு விட்டான். இதுக்கு காரணம் கிருஷ்ணன் தான். அதனால தான் அஸ்வத்தாமனை மித்திரபேதம் செய்ததும்பாங்க. இப்போ நமக்கு ஒரு கேள்வி, அப்படி என்ன இந்த அஸ்வத்தாமன் பெரிய சாதனையாள்னா? இதுக்கு ஒரு விடை சொல்லணும்னா பீஷ்மர் சொல்கிறாங்க ஒரு இடத்துல. எப்படி துரியோதனன் கேட்டான், நம்ம ரெண்டு பக்கத்து படையும் வெல்லக்கூடியவன் யாருன்னு கேட்டான். அதுக்கு பீஷ்மர் சொன்னார், நான் நினச்சா ஒரு நாளில் அழிச்சு விடுவேன், உங்கள் வாத்தியார் நினச்சா மூணு நாளில் அழிப்பார், சூரியனுடைய மகனாகிய கர்ணன் நினச்சா அஞ்சு நாளில் அழிப்பான், துரோணருடைய மகன் அஸ்வத்தாமன் நினச்சா ஒரு மணி நேரத்தில் அழிச்சு விடுவான். ஆனால் அர்ஜுனன் நினச்சா இதை மட்டும் இல்லை, மேலோகத்து படை உலகத்தில் இருக்க அத்தனை படையும் ஒரு வினாடியில் அழிச்சு விடுவான். ஒரு பகலில் யான் மலைவன் முப்பகலிலே மலைவன் உபரிணித விற்கை முனியும் வருபகல் ஓர் ஐந்தில் மலைவன் பரிதிமைந்தன் முனிமைந்தன், முனிமைந்தன் தான் அஸ்வத்தாமன். ஒரு நாளிகையில் மலையும் பொறுபடை அடங்கலும் புவியும் புரந்தரன் இருந்த உலகம் ஒரு கணத்திடை வெல்லும் வில்விசேன் என்ற நரோ. அப்போ இந்த அஸ்வத்தாமன் போருக்கு வந்தா இவனை வெல்வதற்கு ஆள் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் கிருஷ்ண பரமாத்மா அவனை போர்லேருந்து விளக்குவதற்கு ஏற்பாடு பண்ணார். பதினெட்டு நாள் யுத்தத்திலையும் பத்து நாள் பீஷ்மர் தளபதியாக இருந்தார், பிறகு துரோணர் இருந்தார், பிறகு கர்ணன் வந்தான், எல்லாரும் வந்தாங்க. அஸ்வத்தாமனை ஆக்கவே இல்லை. ஆனால் அஸ்வத்தாமன் துரியோதனன் மீது மிகுந்த பற்று கொண்டிருந்தான். அதோடு மட்டுமில்லை, பாண்டவர்கள் மீது அவனுக்கு எப்போது கோபம் வந்தது என்றால் தன்னுடைய தந்தையை ஏமாற்றி கொண்டுட்டாங்கன்னு. எப்படி ஏமாற்றி கொண்டாங்க தெரியுங்களா? இனிமேல் துரோணரை வெல்ல முடியாதுன்னு வந்த உடனே கிருஷ்ணர் ஒரு தந்திரம் பண்ணார். எப்படி? பீமன் என்ன பண்ணா, ஒரு யானையை துதிக்கையை பிடிச்சி ஒரு சுற்று சுற்றி தரையில் அடித்தான். அந்த யானை செத்து போச்சு. அது பேர் அஸ்வத்தாமா. இவன் என்ன பண்ணிட்டான், அஸ்வத்தாமன் என்ற யானையை கொன்றேன் அப்படின்னு சொன்னான். அது இவர் காதில் எப்படி விழுந்தது, அஸ்வத்தாமனை கொன்னுட்டான் போல் இருக்குன்னு கேட்டுச்சு. இவர் உடனே என்ன பண்ணார், இதை தர்மன்ட்டு கேட்கலாங்கிறதுக்காக, அது உண்மையா, அஸ்வத்தாமா ஹதம் குஞ்சரகா, குஞ்சரம்னா யானை, அவன் கொன்னுட்டான்னு சொல்கிறானுங்கிற விஷயத்தில் யானையா உண்மையிலே தான் மகனான்னு தெரியாமல் அஸ்வத்தாமன் இறந்துட்டாங்கிற மாதிரி பரப்பி விட்டாங்க. அதை கேட்டப்ப தருமன் ஆமான்னு சொல்கிறதுக்குள்ளே கிருஷ்ணர் சங்கெடுத்து ஊதிட்டார். அஸ்வத்தாமன் இறந்து போயிட்டாங்கிற கேள்வியை கேட்ட உடனே துரோணர் போர் செய்ததை நிப்பாட்டினார். திருஷ்டத்யுமன் போய் என்ன பண்ணான், அவருடைய தலையை வெட்டிட்டான். இல்லைன்னா துரோணரை வீழ்த்திருக்க முடியாது. எவ்வளவோ சொல்லி பார்த்தார் கிருஷ்ணர், வேண்டாம் நீ பிராமணன், யுத்தம் செய்யாதுன்னு சொல்லி பார்த்தார், கேட்கல. அப்போ தன்னுடைய தந்தை கொல்லப்பட்டாருன்னு தெரிஞ்ச உடனே அஸ்வத்தாமன் வெறி கொண்டவனாக என்ன செஞ்சான் தெரியுமா? நாராயண அஸ்திரத்தை எடுத்து பிரயோகிக்க போனான். பிரயோகிச்சுட்டான். அப்புறம் இவர் வாங்கி என்ன பண்ணார், கிருஷ்ண பரமாத்மா அதை திருப்பி வாங்கு, உலகம் அழிஞ்சு போகும், எனக்கு வாங்க தெரியாது, விடத்தா அப்படி தெரியுமா. பிறகு கண்ணபெருமான் தான் அதை திரும்ப வாங்கினாருப்பாங்க நாராயண அஸ்திரத்தை. அதுக்கு மேலே இரவில் உறங்கி கொண்டிருந்த திருஷ்டத்யுமனை தன் தந்தையை கொன்றவன் சொல்லிட்டு போய் கொண்டுட்டு வந்துட்டான். சிறுபாண்டவர்கள்னு சொல்லக்கூடிய பாண்டவர்களுடைய பிள்ளைகளையும் அஞ்சு பேரையும் போய் கொண்டுட்டு வந்துட்டான். பழியை அதிகமாக பெற்றவன் அஸ்வத்தாமன் தான். பதினெட்டாம் நாள் போரில் துரியோதனன் அடிபட்டு விழுந்தவுடன் அவனுக்கு உதவ வேண்டும் என்பதற்காகவும் பாண்டவர்களை பழிவாங்க வேண்டும் என்பதற்காகவும் அஸ்வத்தாமன் ஒரு தகாத செயலை செய்கிறான். அதாவது அர்ஜுனனுடைய மகனாகிய போர்க்களத்தில் பதிமூன்றாம் நாளில் இறந்து போன அபிமன்யுவினுடைய மனைவியாகிய வத்சலையின் வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த கருக்கலைமாறு ஒரு அஸ்திரத்தை ஏவுவதற்கு தயாராகிறான். கருக்கலைப்பு செய்வது என்பது கொடுமையான ஒன்று. எந்த பாவமும் செய்யாத ஒரு குழந்தையை பூமிக்கு வருவதற்கு முன்பே கொல்வதுதான் கருக்கலைப்பு. அதில் பழிவாங்க வேண்டும் என்ற நோக்கத்தில் ஒரு பெண் பிள்ளைக்கு இந்த துன்பத்தை இழைக்க அவன் துணிந்தபோது கிருஷ்ண பரமாத்மா அதை தடுக்கிறார். ஆனால் அவன் அவரை மீறி அந்த செயல்பாட்டை செய்து விடுகிறான். அதனால்தான் கண்ணன் அவனை வெறுத்து, யாரும் செய்யாத கொடிய செயல் நீ செய்தாய். குரு துரோகி கேள்விப்பட்டிருக்கிறோம், ஆனால் கருத்துரோகி நீ. அதோடு மட்டுமில்லை, அந்த குழந்தையை நீ கொல்ல முயன்றாலும் நான் பிழைக்க வைப்பேன் என்று சொல்லிவிட்டு அவனுக்கு ஒரு சாபமும் கொடுக்கிறார். நீ சிரஞ்சீவி என்ற பட்டத்தோடு இருந்தாலும் கூட கடைசியில் யாருமற்று உன் உடம்பை நீயே தூக்கி கொண்டு அலைவாய் என அவர் கூறுகிறார். பின்னர் அந்த குழந்தை பிறந்தபோது அது உயிரில்லாமல் இருந்ததை கிருஷ்ண பரமாத்மா கையிலே தொட்டு வாங்கி, பரிச்சித் கண்ணை திறந்து பார் என்று சொல்ல அந்த பாண்டவர்களின் வம்ச குழந்தை கண் திறக்கிறது. அதுவே கலியுகத்தினுடைய முதல் அரசன் என்பார்கள். அஸ்வத்தாமனுடைய வரலாற்றில் இது ஒரு கரைபடிந்த பகுதியாகவே நாம் பார்க்கின்றோம். உன் பிணத்தை நீயே தூக்கி கொண்டு அலைவாய். இந்த வார்த்தை மாதிரி கடுமையான வார்த்தை எதுவும் இல்லைங்க. ஏன்னா சாகாவரத்தை நாம் வாங்கிட்டோம்னு வச்சுங்களேன், நம்மோடு இருப்பவர்களாம் இறந்து போயிட்டாங்கன்னா நம்ம மட்டும் இருந்து என்ன செய்ய போகிறோம்? அது தண்டனையா இல்லையா? என்னுடைய நண்பர் கமலஹாசன் கூட தன்னுடைய உத்தம வில்லன் படத்தில் ஒரு பாட்டு எழுதியிருப்பார், சாகாவரம் போல் சோகம் உண்டா அப்படின்னு எழுதியிருப்பார்.
சகாவரம் போல் சோகம் உண்டோ கேளாய் மன்னா.
அஸ்வத்தாமனுக்கு அது பொருந்தி வரும். அப்படி அஸ்வத்தாமன் இன்றைக்கும் கூட எங்கேயாவது இருக்கலாம், நமக்கு தெரியாது. ஆனால் அவன் பழிகளை சுமந்தவனாக, வீரமுள்ளவனாக இருந்தாலும் கூட தீயாரோடு சேர்ந்திருந்ததால், கோபத்தால், பழிவாங்கும் எண்ணத்தால் அவன் பாரத கதையினுடைய பின்பகுதி முழுவதும் எல்லாராலும் பழிக்கப்படுகின்றான். அஸ்வத்தாமனுடைய வரலாற்றை படித்து பார்க்கிற போது பல ஆச்சரியங்கள் நமக்கு கிடைக்கின்றன. சிரஞ்சீவிதான் அஸ்வத்தாமன், இருந்தாலும் சேராதவர்களோடு சேர்ந்து தீய குணங்களை கொண்டிருந்ததால் அவன் பழியுள்ளவனாகவே இன்றைக்கும் கருதப்படுகிறான். சிரஞ்சீவியாக வாழ்பவர்கள் எப்போதும் நல்லவர்களாக வாழ வேண்டும், இல்லாவிட்டால் அவர்களுக்கு அது தண்டனைதான். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம், நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.